அனைவருக்கும் வணக்கம். இன்று மருதமலை முருகனை தரிசித்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் வேளாளர் சமுதாயத்திற்கான அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கும் இழந்த அடையாளத்தை மீட்பதற்கும் உண்டான அரசியல் நகர்வு இன்னிலிருந்து நம்ம தொடங்குறோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் திருவாரூர், பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம். அதே போல் மார்ச் மாதம் 9ஆம் தேதி விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வேளாளர்களின் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய பொதுக்கூட்டம். இதேபோல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வருகின்ற காலத்தில் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் ஒவ்வொரு பொதுக்கூட்டமாக சுமார் 7 பொதுக்கூட்டத்திற்கு தாண்டி மாபெரும் தமிழ்நாடு அரசியல் கட்சி தலைவர்கள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு தொடர்ந்து இந்த வேளாளர் சமுதாயத்துக்கு செய்த உரிமை இழப்பை மீட்பதற்கும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் உண்டான அரசியல் எழுச்சி மாநாடாக அரசியல் கட்சி தலைவர்கள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வருகிற காலத்தில் பயணிக்கிறது. என் வேளாளர் இனமே, நீ உன் உரிமையை இழந்து விட்டோம், நம்ம இனத்தை எவனும் மதிக்கல, நம்மளை தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், நம்ம பேரை இழந்தோம், உரிமையை இழந்தோம். வருகின்ற காலத்தில் இந்த வேளாளர் இனமே அழிவதற்கு உண்டான காலகட்ட சூழ்நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது. இனியும் நீ பொறுமையாக ஊமையாக இருந்தால் இந்த இனம் அழிந்துவிடும். வரலாற்று திரிப்பு இருக்கு. நம்ம வரலாற்றை பாதுகாக்கணும், இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்கணும். அரசியல் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நாம் இனத்தை பாதுகாக்க முடியும். அதனால் உனக்காக ஓடக்கூடிய வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை வலிமைப்படுத்து. எங்கெல்லாம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் பொதுக்கூட்டம் நடத்துகிறதோ அங்கெல்லாம் இந்த வேளாளர் இன மக்கள் ஒன்று சேர வேண்டும். அரசியல் அதிகாரத்தை கையில் பிடிப்பதற்கு அரசியல் படி. வருகின்ற காலத்தில் இந்த வேளாளர் இனத்தை ஒரே உரிமை சொல்லாக, உரிமை குரலாக, சட்டமன்றத்தை ஒலிக்கக்கூடிய குரலாக இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் திகழ்வது உங்கள் கையில இருக்கு. நீங்க சும்மா எங்க சமுதாயத்தை மதிக்கல நினைக்காதீங்க. முத உங்களுக்காண்டி போராடுத எங்களை நீங்க ஒன்று சேருங்க. எங்களுக்கு ஒன்று சேர்ந்து எங்க பொதுக்கூட்டத்தை வலிமைப்படுத்துங்க. அரசியல்வாதிகள் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. இனி நம்மளுடைய பயணம் ஒவ்வொரு நாளும் காணொலி மூலமாக என் வேளாளர் மக்களுக்காக, என் வேளாளர் மக்கள் பாதிக்கப்படுகின்ற இடத்திலிருந்து இந்த காணொலி மூலமா உங்களை சந்திப்பேன். நன்றி.